ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தவலாம்பிகா சமேத ஸ்ரீ பாலாரண்யேஸ்வரர் திருப்பாலைத்துறை. பாபநாசத்திலிருந்து கும்பகோணம் தஞ்சாவூர் போகிற வழியில் இருக்கக்கூடிய பாபநாசம்ங்கிற சிவஸ்தலத்தில் அந்த ஊருக்கு முன்னாடியே இருக்குது இந்த க்ஷேத்திரம் திருப்பாலைத்துறை என்று இந்த க்ஷேத்திரத்துக்கு திருநாமம். பாலை மரங்கள் நிறையா இருந்ததுனால பாலாரண்யம், புன்னாகவனம், அரசவனம், பிரம்மவனம் போன்று பல திருநா திருநாமாக்கள் இந்த க்ஷேத்திரத்துக்கு உண்டு. தவள வெண்ணகையால் என்று அம்பாளுக்கு திருநாமம். முத்துப்போல் சிரிப்புடையாள் என்று சொல்கிறார்கள். தவலாம்பிகா என்று இந்த ஊர் மக்கள்லாம் அவ்வளோ ஆசையாக கொண்டாடுறா இந்த அம்பாளை. கல்யாண பரிகாரம், யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகணுமோ இங்கே வந்து இந்த சுவாமியை அம்பாளை பிரார்த்தனை பண்ணி சுவாமியை பிரார்த்தனை பண்ணி ஒரு புஷ்பத்தை சாத்தினா போதும், ஒரு மாலையை சாத்தினா போதும், எப்பேற்பட்ட சிரமங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் சரியாகி உடனே கல்யாணம் ஆகிடும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த சிவஸ்தலம் திருப்பாலைத்துறை. தொடரும் தொண்டரே துக்கம் தொடர்ந்து வந்து அடரும்போது அரணாய் அருள் செய்பவர் அப்படிங்கிறார். மாற்றி மாற்றி என்ன கஷ்டம்னே தெரியல, நம்மளை போட்டு வாட்டி வதைக்கும் போது அரணாய் அருள் செய்பவர். அப்படி பக்க பலமாக இருந்து நம்மளை காப்பாற்றுவாரா நம் சிவன் திருப்பாலைத்துறைநாதர். அப்படி அனுகிரகம் செய்பவராம். கடலின் நஞ்சு அணிகண்டார் கடிபுனல் படரும் செஞ்சடை பாலைத்துறையாரே. அன்னைக்கு ஆலகால விஷம் வரும்போது அமிர்த அமிர்தத்துக்காக திருப்பாற்கடலை கடையும் போது ஆலகால விஷம் வந்தபோது அத்தனை தேவர்கள் நடு நடுங்கி ஓடும்போது கவலைப்படாதீங்கோ நான் இருக்கேன் அப்படின்னு எல்லாருக்கும் அனுகிரகம் செய்து அந்த ஆலகால விஷத்தை ஆபரணமாக போட்டுட்டார். அதனால தான் நீலகண்டன்னு பேர். அப்படி இருக்கக்கூடிய நம் பரமேஸ்வரன் கடிபுனல் படரும் செஞ்சடை அப்படி கங்காதரனாக இருந்து நமக்கு அனுகிரகம் செய்வார் அப்படின்னு வானலாவிய கோபுரத்திலிருந்து அனுகிரகம் செய்கிறார். அற்புதமான சிவஸ்தலம். பல மக்கள் பல பேர் இந்த இறைவனை பூஜை பண்ணியிருக்கா. வசிஷ்ட மகரிஷி பூஜை பண்ணியிருக்கா. பல சோழ ராஜாக்கள் இந்த திருக்கோவிலுக்கு கைங்கரியம் செய்திருக்கிறார்கள். இந்த கோவில் வந்து அவ்வளவு அழகாக பிரம்மாண்டமாக பிரகாசிக்கிறது. இந்த ஊரில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, பன்னெண்டாயிரம் கலம் நெல் கொள்ளக்கூடிய ஒரு நெல் குதிர் நெல் களஞ்சியம் இருக்குது பாருங்க. இது பன்னெண்டாயிரம் கலம் நெல் கொள்ளுமா. அந்த அளவுக்கு இந்த கோவிலுக்கு நிறையா நிலங்கள் இருந்திருக்கு, அத்தனை நெல் வந்துட்டுருக்கு. அதுக்காக எவ்வளோ பெருசாக கட்டி வச்சு நாளைக்கு மக்களுக்கு சிரமம்னு வரும்போது இங்கேருந்து நெல் எடுத்து கொடுத்து அத்தனை பேரையும் காப்பாற்று. அந்த மாதிரி உயர்ந்த ஒரு எண்ணத்தோடு கட்டின கோவிந்தப்பா தீட்சிதர், கோவிந்த தீட்சிதர் காலத்தில் கட்டின இடம் அப்படின்னு சொல்கிறா புராணங்களில். பல சோழ ராஜாக்களும் இந்த சுவாமிக்கு கைங்கரியம் செய்திருக்கிறார்கள். அற்புதமான சிவஸ்தலம். வேதபானத்தையும் சிரவணம் பண்ணுவோம். பிரதமேனாவருந்தயிந்திரியம் த்விதீயேன பிரம்மவர்ச்சசம் திருதீயேனான்னாத்யஞ்ச தர்த்தேன கஜே திரிருத்திமாத்னோத்தாமேவ கத்னோதி ஜமதக்னிபுஷ்டிகாமश्चतुरात्रेण यजत स चेतान् अपुष्यत्तस्मात् फलितो जामदग्नियो न सञ्जानाते एतानेव पोषा विद्वागश्चतुरात्रेण गजते पुरोडाशिज्ञ उपसदो भवन्ति पशूनेवावरुन्धे नं वै पुरोडाशोऽन्नमेवावरुद्धे
पश्यति एवं वै पुरोडाश नादः पशुमान् भवति य एवं
विद्वागश्चतुरात्रेण गजते सरो वा इदमेक आसीत् सो कामयतत्तु पञ्चरात्रमपश्यत्तमाहरत्येनाजत ततो वै एवं विद्वान् पञ्चरात्रेण गजते प्रैव जायते न व्यावर्तन्त चेत पञ्चरात्रमपश्यन्तमाहरत् ततो वीते व्यावर्तन्ते एवं विद्वान् विपाप्मना भ्रातृव्येण सात्वसेन कामयत पशुमान् पञ्चरात्रमाहरत्येनाजत ततो वै सहस्रं प्राप्नोत्य एवं विद्वान् यजते प्रसहस्रं पशूनाप्नोति परः प्रावाहणेन कामयत वाजप्रवदितास्यामि दशकेदं प्रमाहरत्येनाजत ततो वै स वाजप्रवदिता भवत्य एवं विद्वान् यजते प्रवदितैव वाचो भवत्यथो येनं वाचस्पतिरित्याहरणात्तश्चतुरात् षड्रात्रोऽथवा एषु सप्तति यज्ञो यत्पञ्चरात्रो य एवं विद्वान्।
स पञ्चरात्रेण वर्तते सार्वसेनिशौचेयो कामयतपशुमान् स्यामिति स एतं पञ्चरात्रमाहरतेनायततो वै सहस्रं पशून् पञ्चरात्रेण पञ्चरात्र पञ्चरात्रेण